நம்ம சின்ன பிள்ளையில பார்ப்போம்ல, சின்ன குட்டி குழந்தைகளெல்லாம். யாராவது குழந்தை பெற்றிருந்தாங்கன்னா.
பாக்குது பாருங்க.
இப்போ பாருங்க, உள்ளே குதிக்க போகுது.
விளையாட ஆர்வம். என்னடா
பயமும் இருக்குது, என்னதுன்னு தெரியல. பார்க்கணுன்னு ஆசை, சவுண்டும் கேட்குது கியா கியாண்டு.
ஏன் கையை உள்ள விடுது பாருங்க. என்ன பண்ற நீ? உள்ள தொட முடியலையா? கொஞ்சம் வளரட்டும், வளர்ந்த பிறகு விளையாண்டுக்கலாம். அங்க பாருங்க அது என்ன பண்ணுது, எவ்வளோ ட்ரை பண்ணுது குட்டியை தொடுறது. தாய் பூனை உள்ள இருந்து பார்த்துட்டே இருக்கு. ஏய் எதுக்கு அடிக்கிற? ஆ ஓடு ஓடு. தாய் பூனை கோவப்படுது, ஓடிடு. அப்படிலாம் பண்ணக்கூடாது, ஓகேவா? தாய் பூனை சேஃபா உள்ள போய் உட்காந்துச்சு குட்டிகளோட. அது விளையாட்டுக்கு பண்ணுது, அதுக்கே தெரியாது அது என்ன பண்றோம். கியூட்டா இருக்கு பாருங்க. அழகி அழகி.
சாரி அக்கா, நைட்டு வரேன், சார்ஜ் ப்ராப்ளம். ஓகே ஓகே, போயிட்டு வாங்க.
இது பாருங்க எப்படி ஏறி பாக்குதுன்னு. ஏய் நோ, அப்படிலாம் பண்ணக்கூடாது.
உள்ளே எட்டி பார்க்கணும் அதுக்கு.
ம், எவ்வளோ முயற்சி பண்ணுது குட்டி பூனையை தொடுறதுக்கு, விளையாடுறதுக்கு.
எனக்கு தான் பயம், பயந்துட்டே உட்காந்துருந்தேன். குட்டி எங்கே தூக்கிட்டு போயிருதோ, ஏதாவது பண்ணிடுவோன்னு.
ம், அவ்வளோ ஆர்வம் ஆசை. என்னடி தங்கம்?
கூடவே நிற்கிது பாருங்க. ஜாஸ் குட்டி, ஜாஸ் குட்டி.
அங்க பாருங்க, விட்றாக்குல தெரியல, எப்படியாவது உள்ள போயிடணும்னு நினைக்குது.
ம்.
ஏய் கை எட்ட மாட்டேங்குது. அச்சச்சோ அச்சச்சோ, தலைகீழ உட்காந்துருக்குப்பா. ஏய் ஏய் எந்திரி.
ஏய்! எப்படி பண்ணுது பாருங்க.
கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? இறங்கி மேல வா, ஏறு. ஐயோ, என் தாய் பூனை ஒரு ஊருங்குது. ஓடி வந்துடு, ஓடி வந்துடு, ஓடி வந்துடு, ஓடி வந்துடு, ஓடி வந்துடு செல்ல குட்டி.
குட்டி போட்ட தாய் பூனை ஒரு ஊருங்க.
ஓடியா ஓடியா ஓடியா.
இது தாய் பூனை விளையாட கூப்பிடுது.
பால் விளையாடலாம், ஓடியா பால் விளையாடலாம்.
என்னடா நம்ம கூட டெய்லி விளையாடிட்டு இருந்த பூனைய உட்காந்துருக்கு.
சொன்னா கேட்கணும். குட்டிகளை தொடுறதுக்கு எவ்வளோ ஆர்வம். கையில கிடைச்சா பந்தாடிரும் குட்டிகளை.
குட்டியை எட்டி எட்டி பார்க்குது.
விளையாடுறதுக்கு தான் அது கூப்பிடுது. இருந்தாலும் பயமா இருக்குல்ல.
அங்க பாருங்க குட்டிய.
குட்டி பயந்து போய் நிக்குது பாருங்க, பின்னாடியே போகுது.
செல்லக்குட்டி. jas குட்டி வா.
ஓடியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த குட்டிகளை பார்த்து அதில் தொடணும்னு ஆசைப்படுது, அது கூட விளையாடணும்னு ஆசைப்படுது. சாப்பிடு செல்ல குட்டிமா, வாங்க. ஓடியா, கோச்சிட்டு போகுது போல. Okay friends, bye, see you.